ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐம் குபேரலட்சுமியை கமலதாரண்யை தனாகர்ஷின்யை ஸ்வாகா. அஞ்சா நெஞ்சமும் ஆளுமை படைத்து அரசாளும் யோகம் பெற்றவரும், அகிலத்தை வல்லமையால் ஆளும் மகாசக்தி யோகம் பெற்றவரும், பிரபலனா வித்த யோகம் பெற்ற விவேகம் பெற்று வரும் ஈரவம்சத்திலும் வீர வம்சத்திலும் உதித்த உலகாளும் வல்லமை பெற்ற மகா யோகம் பெற்ற சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த 2025 வரும் தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு யோகக்காரனாகவும் எட்டுக்கூடிய மறைவு ஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து பெரும்பணத்தை தரும் ராஜ யோகாதிபதியாகவும் குரு பகவான் எப்பொழுதுமே சிம்மராசிக்கு யோகமாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட பொன்னை எனப்படும் பிரகஸ்பதி குரு பகவான் வருகின்ற மே 14ஆம் தேதி, அதாவது உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமலையில் ஒரு வருட காலம் சஞ்சரிக்கப் போகின்றார். இப்படி சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு தனயோகம் கிடைக்குமா, பணக்கார யோகம் கிடைக்குமா, செல்வாக்கு யோகம் கிடைக்குமா என்றால் மிகப்பெரிய செல்வாக்கு யோகம் கிடைக்கக்கூடிய பிரியமான சகோதர சகோதரிகளே, காலபுருஷருக்கு 5ஆம் இடத்தில் உள்ள சிம்மம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் ஒரு மனிதருக்கு பூர்வ புண்ணியம் பெற்ற இடமாக வருகின்றது. அப்படிப்பட்ட ராசியில் உதித்த மகம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம் நட்சத்திரத்தில் 4ஆம் பாகம் நட்சத்திரத்தில் உதித்தவரும், பூரம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் பாகம் நட்சத்திரத்தில் உதித்தவர்களும், உத்திரம் 1ஆம் பாகம் நட்சத்திரத்தில் உதித்தவர்கள், 9 நட்சத்திர பாதங்களை உதித்தவர்களுக்கான இந்த 2025 வருடம் மெகா கோடீஸ்வர ஆண்டு. எப்படி எனில், ஏற்கனவே நான் சொல்லியது போலவே இந்த தனக்காரன் லாபத்தில் வந்து உட்காருவது ஒரு மிகவும் விசேஷப்பட்ட தனயோகம். இப்படி நிகழ்வு நடப்பது 36 வருடத்துக்கு ஒரு நிகழ்வு நடக்கின்றது என்று ஆராய்ச்சியாளர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். அதாவது இந்த 11ஆம் இடத்தில் வரும்பொழுது தரமான சம்பவம் நடக்கப் போகுது. லாபாதிபதி, அதாவது பெரும் தனக்காரன் என்று அழைக்கப்படும் யோகாதிபதி, அவர் லாபாதிபதி வரும்போது இந்த ஜாதகருக்கு லாபங்கள் விருத்தியடையும்.
எந்த வகையில் லாபம் என்றால், பொன்னன் உக்காண்டுக்கு இடம் மிதுன இடம். மிதுனிடம் குருபக சிம்மராசிக்கு லாபம். அந்த மிதுனமிடமே அதிபதி புதன் பகவானே சிம்மராசிக்கு தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் வருகின்றார். ஆக மொத்தத்தில் இவர் பேச்சு சாதுரியத்தினால் இந்த வருட காலங்களில் தனபாக்கிய யோகமும் பால்பாக்கிய யோகமும் செல்வாக்கு யோகமும் கொடிசுவர யோகமும் பெறப்போகின்றார்கள். சிலர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து பெரும் கவனம் குவித்து மண்மனைகளை வாங்கி குவிக்கப் போகின்றார்கள். சிலர் கமிஷன் கான்ட்ராக்ட் என்று சொல்லக்கூடிய தொழில் முகவர் பணிகளின் மூலம் பெரும் பணம் ஈட்டப் போகின்றார்கள். சிறிய முதலீடு மூலம் பெரிய வருமானத்தை குவிக்கக்கூடிய பொன்னான காலங்களில் இந்த சிம்மராசினர் வசிக்க போகிறாங்க. அந்த வகையில் உங்களுக்கு மற்ற அனைத்து கிரகமும் இவருக்கு சாதகமாக இருக்கின்றது. பொன்னன் பொன்னாபரணத்துக்கு அதிபதி இவருடைய ராஜயோக பார்வையை இந்த ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியை பார்க்கின்றார். துலாம் ராசி எப்பொழுதுமே சிம்ம ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதி ஆகவும் பத்துக்குரிய ஜீவனாதிபதியாகவும் சுக்கிரன் பார்க்கின்றார். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் இந்த துலாம் ராசியை பார்க்கும் பொழுது இவருக்கு முயற்சி அதிகமான பழிக்கும் காலங்கள் ஏற்படும். இந்த ஒரு வருட காலங்களில் இவர் செய்கின்ற தொழில் அனைத்தும் சிம்ம சொப்பனமாக பொன்னாபரண முட்டையாக மாறும். அதாவது செய்யும் தொழில் அனைத்தும் இவருக்கு காரிய செயல் வெற்றி தரும், காரியங்கள் வாய்க்கும், செல்வாக்கு யோகம் கூடும், சொல்வாக்கு யோகம் கூடும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போற்றி புகழ வேண்டும் என்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாட்டின்படி இவர்கள் மாபெரும் சபையில் நடக்கும் கூட இவர்கள் மாளிகை விழும் அளவுக்கு இவர்கள் பேரும் புகழும் கிடைக்கின்ற காலங்கள். சகோதர சகோதரிகளே, மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது முயற்சி பலிதமாகும். இவருக்கு செல்வாக்கு யோகம் கூடும், பொன்னாபரண யோகம் கிட்டும். சிறிய சிறிய பயணத்தின் மூலம் பெரிய வெற்றியை கொடுக்கும். இவருக்கு தொலைத்தொடர்பு கமிஷன், டெலிகம்யூனிகேஷன் மூலமாகவும் பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய காலங்களை இந்த குரு பகவான் இந்த காலக்கட்டி ஒரு வருட காலம் இவர்கள் செய்ய போகின்றார்கள். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். இவருடைய விசேஷ ஏழாம் பார்வை இந்த ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்கிற யோகஸ்தானத்தை தனுர்மனை எப்பொழுதுமே சிம்ம ராசிக்கு யோகம். அந்த யோகமனையை குரு பார்க்கும் பொழுது லாபத்தில் உட்கார்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது ஐந்தாம் இடம் புனிதமடைகின்றது. அந்த ஐந்தாம் இடம் விருத்தியடைகின்றது. செல்வாக்கு சொல்வாக்கு கூடுகின்றது. சிலருக்கு நாடாளும் பதவியும் கிடைக்கப் போகின்றது, சிலருக்கு பாராளும் பதவியும் கிடைக்கப் போகின்றது. குலதெய்வத்தின் அருள் நிதர்சனமாக கிடைக்கப் போகின்றது.
தெய்வத்தின் அனுகிராட்சத்தால் இவர்கள் இந்த காலகட்டங்களில் பெரும் பணபரவை சந்திக்கப் போகின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய குலதெய்வத்திற்கு இந்த ஒரு வருட காலங்களில் அவசியம் சென்று வழிபட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து குலதெய்வத்தை வழிபட்டு குலதெய்வத்தை நோக்கி கண் நோக்கி பாருங்க. உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்னாடி ஏறிட்டு பார்க்கிறவர்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை பெற போறீங்க சகோதர சகோதரிகளே. இது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த காலகட்டங்களில் சாதுக்களையும் சித்தர்களின் வழிபாடும் அவசியம் பண்ணுங்க. சித்தர்களுக்கு முடிந்தளவுக்கு உதவிகள் செய்யுங்க, உடைதானம் பண்ணுங்க, உணவு தானம் பண்ணுங்க, அவர்களுடைய பிளஸிங் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோவில் மேல் இருக்கும் 3000 அடிக்கு மேல் வீற்றிருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தர். அவர் ராமதேவர் சித்தர் சிம்மராசினர் பிறந்த 9 நட்சத்திரத்துக்கும் தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த கர்மாவின் மிக பெரும் சக்தி வாய்ந்த சித்தராக கருதப்படுகின்றார். அவர் மெக்கா மதினாவிலேயே இவருடைய ஊழியத்தை, இவருடைய மருத்துவத்தை சிம்மச்சொப்பனமாக செய்து தமிழ்நாட்டில் அந்த கள்ளழகர் கோயில் மேலே இருந்தால் அவர் ஜீவதி ஜமாதி அடைந்திருக்கின்றார். அது ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட யோக சித்தர் 12 ராசிகளிலும் 27 நட்சத்திரங்களிலும் இந்த சிம்மராசினர் பிறந்தவர்களோடு தான் இவர் நிதர்சனமாய் பெரும் யோகத்தை, தனயோகத்தை, பணகாரத்தை கொடுப்பதாக ஐதீகம் சொல்கின்றது. இந்த ராசிக்கான வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த சித்தரை தேடி ஜீவ பயணத்தை அவரை தரிசித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். முடியாதவர்கள் அவருடைய ஆல்பத்தை வீட்டில் வைத்து வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி தூபம் எடுத்து அகில்கட்டை மரத்தூளையும் கலந்து அதில் தூபமிட்டு அவரை வழிபட்டு வாருங்கள். ஓம் ராமதேவரே போற்றி என்று வழிபட்டு வாருங்கள். சித்தரின் அருள் கடாட்சம் கிடைச்சி நீங்கள் செல்லுமிடமெல்லாம் சித்தரின் அருளாலும் சிவபெருமானின் அனுக்கிரகத்தாலும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்ற சகோதர சகோதரிகளே. அவருடைய விசேஷித்த தனபார்வை 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையை குரு பகவான் பார்க்கும் ஒரு வருட காலம் பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் ராகு பகவானும் மே 30ஆம் தேதி வருகின்றார். இந்த ஒரு வருட ஒன்றரை வருட காலம் இந்த ராசியில் வந்து ராகு இருப்பார். இந்த ஒரு வருட காலமும் கேந்திரத்தில் உள்ள ராகுவை குரு பகவான் பார்க்கும் பொழுது பெரும் பணத்தை சம்பாதிக்கும் யோகம் பெற்றவராகவும் கலியுகத்தில் வள்ளல் பெற்ற தனம் பலத்த பெரும் ஜீமானாகவும் இருக்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த ராகு இந்த காலகட்டத்தில் இவர்கள் செய்யப் போகின்றார். ராகு இருக்கும் இடம் வீட்டின் அதிபதி சனீஸ்வர பகவான் ஆல்ரெடி மே 30ஆம் தேதியே மார்ச் 30ஆம் தேதியே 8ஆம் வீட்டில் மறைந்து விபரீத தனயோகத்தை இந்த சிம்மத்துக்கு செய்து கொண்டிருக்கும் காலகட்டங்களில் ராகு பகவானும் சனியைப் போல் செயல்படக்கூடியவர். ராகு, சனி, சுக்ரன் இவரும் மூவரும் பணக்கிரகங்கள், பண மெகா கூட்டணிக்காரர்கள். இவர்கள் ஒரு இடத்தில் இருப்பது மிகவும் விசேஷத்தை தனயோகத்தை தரும். இந்த ராகு சனி வீட்டில் சனியை போல் செயல்படுவார். சனி ஏற்கனவே சிம்மத்துக்கு யோகத்தை தர ஆயத்தமாக இருக்கிற அந்த காலம் அதை போல இந்த சனி ராகு சுக்கிரன் எல்லாம் இந்த காலகட்டங்களில் சிம்மராசினருக்கு மெகா யோகத்தை தரப்போகின்றார். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவான் உங்களை விசேஷ தனயோகத்தை பெருமணத்தை குவிக்க வைக்கப் போகின்றார். சிலர் அடுக்குமாடி சொத்தும் ஸ்திர சொத்தும் வாங்கி குவிக்கக்கூடிய நேரம் ஏற்ப கணவன் மனைவிகள் நல்ல அந்நூனியம் அன்பும் பிறந்து சிலருக்கு ஆண் குழந்தை மகவு பிறக்கும் அளவுக்கு கணவன் மனைவிகள் அந்நூனியம் பிறக்கப் போகிற சகோதர சகோதரிகளே, உங்கள் குழந்தைகள் சிம்மராசினிய குழந்தைகள் பெரும் பதவி பெரும் படிப்பு பெற்று அதன் மூலம் ஆதாயம் அடையக்கூடிய நேரங்களும் இருக்கின்றது. உங்களுக்கு எந்த இடத்துல அவமானப்பட்டீர்களோ, எந்த இடத்துல வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்துல கலங்கடிக்கப்பட்ட அந்த இடத்துல உங்களுக்கு மாலையில் மாபெரும் சபை நடக்கும்போது உங்களுக்கு மாலையில் விழக்கூடிய யோகங்கள் வரப்போகின்ற சகோதர சகோதரர், நீங்கள் கவலை வேண்டாம், எல்லளவும் கவலை வேண்டாம். குரு பகவான் யோகத்தை தரப்போகின்றார். குறிப்பாக வியாழன் தோறும் நீங்கள் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வியாழக்கிழமை விரதம் இருந்து குரு பகவானை வழிபட்டு ஓம் வருஷபத்வஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகே தன்னோ குருபுரம் சோதயாத்து இந்த குரு பகவான் காயத்ரி வியாழக்கிழமை தோறும் 16 முறை பாட்டாக பாடி அவரை துதிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை 5:30 6 மணிக்குள் குபேர காலம் என்று சொல்லக்கூடிய குபேர நேரத்தில் இந்த சிம்மராசின குபேர பகவானை நினைத்து நெய் தீபமிட்டு லட்டு நைவேத்தியமாக வைத்து குபேரனை மனதார துதித்து இந்த சுலோகத்தை சொல்லி வாருங்கள். ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதயே தனதாந்திய சம்ருத்தி மே தேஹி தாபய ஸ்வாகா. ஓம் கிரீம் க்ளீம் ஐ குபேரலட்சுமியை கமலதாரண்யை தனாகர்ஷிண்யை ஸ்வாகா. ஓம் ஜாம் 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 com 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 game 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 ஸ்வாகா. ஓம் யா தேவி சர்வபூதேசு லக்ஷ்மி ரூபேண சம்சிதா நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நம என்று லட்சுமி தேவியும் குபேர பகவான் இந்த காலக்கட்டி குபேர காலங்களில் மாலை 5:30 6:30க்குள் நெய் தீபம் ஏற்றி குபேரனையும் லட்சுமி தேவியையும் வழிபட்டு வாருங்கள். இந்த 2025 குரு பகவான் பெரும் தனத்தை பெரும் பணத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கென்று ரிசர்வ் பேங்க் பணம் அடித்தாகிவிட்டது. அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது உங்களுடைய உடைமை. உங்களுக்கு 1 கோடி வேண்டுமென்றாலும் 5 கோடி வேண்டுமானாலும் 10 கோடி வேண்டுமானாலும் எத்தனை கோடி வேண்டாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த 2020 சிம்மத்தினருக்கு கொடுப்பதற்கு ஆயத்தமாகிவிட்டன. அதை எடுத்துக்கொள்ளுங்கள், அதை பெற்றுக்கொள்ளுங்கள், அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு யோக காலங்கள் இந்த 2025 மிக புனிதமான காலங்கள். இப்படி ஒரு நிகழ்வு இனிமே நடப்பது உங்களுக்கு 36 வருடம் வரும். சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தொழிலை வளப்படுத்துங்க, முயற்சியை துரிதப்படுத்துங்க. செய்கின்ற தொழிலில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு இந்த காலகட்டங்களில் பெருமழையை, பெரும் பணமழையை குவிக்க போறீங்க. அந்த வகையில் உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் சாதகமாக மிக யோகமாக இருந்து இந்த 2025 மெகா கோடீஸ்வர தனப்பட்டியலில் சிம்மராசினர் முதல் இடத்தில் இருக்கின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. சனி பகவானும் ராகு பகவானும் குரு பகவானும் கேது பகவானும் அனைத்து கிரகமும் இவருக்கு சாதகமாக இருக்கின்றன. இந்த 2025 இவர் சேர்க்கும் ஆஸ்தியும் அந்தஸ்தும் செல்வமும் செல்வாக்கும் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் அளவுக்கு சேர்க்கப் போகின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். மீண்டும் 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 சொல்லுகின்றேன், சிம்மராசினருக்கே உரியத குரு பகவான் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் தஞ்சை மாவட்டத்திற்கும் ராஜகுருவாகிய குரு பகவானை ஒரு வியாழக்கிழமை சென்று அவரை மனதார துதித்து நினைத்து கொண்டைக்கடலை மாலை சாத்தி பட்டாடை உடுத்தி அங்குள்ள காராம் பசுவுக்கு உணவு தானியம் இனிப்பு தானியம் வழங்கி வழிபட்டு அங்குள்ள அன்னதானத்திலும் கலந்து சாப்பிட்டு அன்னதானத்திற்கு நன்கொடையும் எழுதி வாருங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகும், இன்பம் பொங்கும். மேலும் அங்குள்ள அந்த காராம்பசுவை தொட்டு வணங்கி வாருங்கள், உங்களுக்கு யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் அங்குள்ள சாதுக்களுக்கு, அந்த குருபான முதியவர்களுக்கு முடிந்த உதவி, உணவு தானமோ உடைதானமோ செய்து வாருங்கள், யோகம் விருத்தியாகும். இந்த 2025 சிம்மராசினர் மெகா தனக்காரர் பட்டியலில் இடம்பெறுவது உண்மை. அந்த வகையில் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் யோகமாக இருக்கின்ற சகோதர சகோதரிகளே, நீங்கள் எதற்கும் கலங்காமல், எதை பற்றி சிந்திக்காமல் நல்லதே நினைத்து நல்லதையே செய்து வாருங்கள். உங்களுக்கு வரவுக்கு மேல் செலவு வந்தாலும் கவலை வேண்டாம். பல கோடிகளை வெகு இலகுவாக குவிக்கக்கூடிய மெகா யோக தன யோகங்களை இந்த கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அளிக்கப் போகின்றன. வெளிநாட்டிலிருந்து சிலருக்கு நல்ல செய்தி வரப்போகின்றது. வெளிநாட்டில் இருப்போருக்கு வெளிநாட்டில் பணமழை பொழிய போகின்றது. இந்த உள்நாட்டில் இருப்போருக்கும் செய்கின்ற தொழில் புனிதமடைய போகின்றது. அவர் எந்த தொழில் செய்தாலும் பரவாயில்லை, செய்கின்ற அனைத்து தொழிலும் இவர்கள் வெற்றியடைய போகின்றாங்க.
அந்தவே சிம்மராசினர் அனைவரும் அதிகாலை எழுந்து லட்சுமி தேவி வழிபட்டவுடன் அனைவரும் சிம்மராசினர் அருகம்புல் தினந்தோறும் அதை பிடுங்கி வந்து வேட்டி ஒரு டம்ளரில் வைத்து அதை தொட்டு வணங்கி வாருங்க. முக்கண் முதற் கடவுளாகிய விநாயகர் பெருமான் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களை தந்து லட்சுமி தேவியை அனுக்கிரகம் பெற்று சித்தர்களை அருளாசியும் பெற்று சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்று ஆஞ்சநேயரின் அருளும் பெற்று அன்னை வராகி அம்மையின் அருளும் பெற்று மகா காளியின் அருளும் பெற்று இந்த 2025-26 குருமகா தனப்பெயர்ச்சியால் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகமும் பணக்கார யோகமும் கிடைத்து மெகா கோடீஸ்வரர் பட்டியலில் நீங்கள் இடம்பெயர்ந்து பல கோடிகளை வெகு இலகுவாக பீரோவில் வைக்கக்கூடிய அளவுக்கு, பல சொத்து சுகத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் அளவுக்கு, பல வாகனங்களை வாங்கி குவிக்கும் அளவுக்கு, பல பொன்னாபரணங்களை வாங்கி அணியும் அளவுக்கு பெரும் பணம் உங்களை நோக்கி வரப்போகிறது. நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.